சில்க் ஸ்மிதா தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய புகழடைந்ததற்கு இந்த பாடல் ஒரு முக்கியமான காரணம். திரைப்படம் ரங்கா உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம். சங்கர் கணேஷ் தான் இசையமைத்திருந்தார் இந்த திரைப்படத்திற்கு. கவிஞர் வாலி தான் இந்த பாடலை எழுதியிருப்பார். தேவர் பிலிம்ஸ் திரைப்படம். தண்டாயுதபாணி தியாகராஜன் என்ற பெயரை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். 82, 83, 84 இந்த காலகட்டத்தில் சில்க் ஸ்மிதாவினுடைய டான்ஸ் இல்லை என்றால் அந்த திரைப்படம் விநியோகஸ்தர்கள் வாங்க மறுப்பார்கள் என்றெல்லாம் ஒரு வதந்தி எப்பொழுது. இந்த வதந்தி மட்டுமல்ல, அது உண்மையும் கூட. அதனாலேயே தேவர் பிலிம்ஸ் சில்க் ஸ்மிதாவின் கால் ஷீட்டுக்காக காத்திருந்து இந்த படத்தை, இந்த பாடலை இந்த திரைப்படத்தில் இடம்பெற வைத்தது என்று கூறுகிறார்கள். முக்கியமான சில நடன அசைவுகளை சொல்லிக் கொடுக்கும் பொழுது காரியோகிராஃபி, எனக்கு நடனம் தெரியாது என்று விட்டாராம் சில்க் ஸ்மிதா.
அழகான பட்டுப்பூச்சி ஆடை கொண்டது.
திரைப்படத்தின் இயக்குனர் தியாகராஜன் நடனம் தெரிந்து கொண்டு பிறகு நடிக்கலாமே என்று சொன்னாராம். அதெல்லாம் ஒன்றுமில்லை, அவர் வந்து விட்டு போகட்டும், ஏதோ அவருக்கு தெரிந்ததை அவர் ஆடட்டும் என்று கூறிவிட்டதாம் தேவர் பிலிம்ஸ். ஏதோ அனிமேட் செய்து ஒப்பித்து விடலாம் என்றெல்லாம் அப்பொழுது செய்ய முடியாது. கம்ப்யூட்டர் எல்லாம் தலைக்காட்டி இருந்தாலும் கூட ஸ்டார்ட் டு எண்ட் நடனம் ஆட வேண்டும்.
அம்மாடி கொஞ்சாது.
வேடிக்கை என்னவென்றால் தயாரிப்பு நிறுவனம், டைரக்டர் இவர்களெல்லாம் எதிர்பார்த்ததை விட மிகவும் அழகாகவே அவர் டான்ஸ் ஆடியிருந்தார், நடனம் ஆடியிருந்தாராம் சில்க் ஸ்மிதா. இன்னும் சொல்லப்போனால் இம்மாதிரியான திரைப்படங்களில் அவர் டான்ஸ் ஆடியதே ஒரு பயிற்சி நடனம் என்கின்றது சினிமா வட்டாரம். அதிர்ஷ்டம் சில்க் ஸ்மிதாவை அணைத்து கொண்டது. அவர் எந்த ரூபத்தில் நடனம் ஆடினாலும் ரசிகர்கள் அனைவரும் ரசித்தார்கள். காரணம் அவருடைய அந்த வசீகர புன்னகை மற்றும் அவருடைய உடல் மொழி. டான்ஸ் தெரியாதவளை வைத்து டான்ஸ் ஆட வைக்கின்றார்கள் என்றார்களாம் சக நடிகைகள். சிலருக்கு சில காட்சிகள் பொருந்தி போகும். அதுபோலதான் ஐட்டம் டான்ஸ் சில்க் ஸ்மிதாவிற்கு.
புதுமொட்டு பூவாச்சு, 18 வயசாச்சு.
மற்றொரு வேடிக்கை என்னவென்றால் அக்கூட ஆடியவர், உடன் ஆடியவர் யார் என்றால் ரவீந்திரன். மிக அழகாக டான்ஸ் தெரிந்தவர் அவர். ஒரு டான்ஸ் மாஸ்டரும் கூட. அவர்தான் சில்க் ஸ்மிதாவிற்கு எப்படி நடனம் ஆட வேண்டும், ஒரு ஐட்டம் டான்ஸ் எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்தாராம். குறிப்பாக இந்த படத்தில்.
புதுமொட்டு பூவாச்சு, 18 வயசாச்சு.
சூப்பர் டூப்பரானது இந்த திரைப்படம். அத்தனை திரையரங்கர்களும் அள்ளி கொண்டு ஓடியது இந்த திரைப்படம். ரஜினிகாந்த் கூட ஒரு முறை சொன்னாராம், சில்க் ஸ்மிதாவினுடைய டான்ஸும் ஒரு காரணம் இந்த திரைப்படம் ஓடியதற்கு என்று. அந்த அளவிற்கு அவர் புகழடைந்தார்.
சில்க் ஸ்மிதா சினிமாவில் நுழைந்தது ஒரு பரிதாப கதை. இளம் வயதிலேயே 14 வயதிலேயே திருமணம் செய்து வைத்து விட்டனர் சில்க் ஸ்மிதாவிற்கு. ஒரு வயதானவருக்கு இவரை கட்டி கொடுத்து விட்டார்களாம். காரணம் வறுமை. சொல்ல முடியாத நிறைய துயரங்கள் நடந்ததாம் சில்க் ஸ்மிதாவிற்கு அந்த காலகட்டத்தில். கட்டிய கணவர் வயதானவர் என்பது மட்டுமல்ல, அவர் தனது நண்பர்களையும் தன் வீட்டிற்கு அழைத்து வருவாராம். அந்த சூழ்நிலையில் இருந்து தப்பிப்பதற்காகத்தான் சில்க் ஸ்மிதா வீட்டை விட்டு வெளியேறினார் என்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி மூன்றாம் பிறை திரைப்படத்தில் இடம்பெற்ற காட்சி என்பதை அறிவீர்கள். ஸ்மிதாவின் சொந்த கதைக்கு சம்பந்தம் உள்ளது இந்த காட்சிகள். ஸ்கிரிப்டட் ஆன் the spot என்பார்கள், அதாவது களத்திலேயே கதை எழுதுவது. அப்படி எழுதப்பட்ட முழு கதையும் அல்ல, இந்த சில்க் ஸ்மிதா வரும் காட்சிகள் இந்த திரைப்படத்தில் திணிக்கப்பட்ட காட்சிகளாகவே தோன்றும். காரணம், இந்த திரைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது சில்க் ஸ்மிதாவினுடைய கதையை கேட்ட பாலு மகேந்திரா இப்படி சில காட்சிகளை வைத்தார். முழுவதுமாக அல்ல, வயதான கணவர் அன்புக்காக இயங்குகின்றார் சில்க் ஸ்மிதா. அத்துடன் நிறுத்திக் கொண்டார் பாலு மகேந்திரா அந்த கதையை. அந்த வயதான கணவராக நடித்தது பூர்ணம் விஸ்வநாதன். நாடகத்தில் பவனி வந்தவர், மிக அற்புதமான நடிகர். அவருக்கு எதிராகத்தான் நிறைய விமர்சனங்கள் எழுந்தன. இவர் எப்படி இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டார் என்பது ஒருபுறம் இருந்தாலும், பாலு மகேந்திரா எப்படி இவரை நடிக்க வைத்தார் என்றெல்லாம் பத்திரிகைகள் வரிந்து கட்டி கொண்டு எழுதின. சில்க் ஸ்மிதா பிறந்தது தமிழ்நாடு என்கின்றார்கள். அவர் அதன் பிறகுதான் அவர் ஆந்திராவிற்கு சென்றிருந்தார். ஆந்திராவிற்கு சென்று அங்குதான் அந்த சம்பவங்கள் எல்லாம், வயதான கணவரை இளம் வயதில் கட்டிக்கொள்ளும் சூழ்நிலை. பிறகு நேரடியாக கேரளாவுக்குத்தான் அவர் சென்றிருக்கின்றார். கேரள படங்களில் தான் ஆரம்பத்தில் நடித்திருக்கின்றார். அதன் பிறகுதான் தமிழுக்கு வந்தார். வண்டி சக்கரம் என்கின்ற தமிழ் திரைப்படத்தில் கதை வசனம் எழுதி கொண்டிருந்த வினு சக்கரவர்த்தி தான் சில்க் ஸ்மிதாவை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகப்படுத்தினார் என்பது ஒரு முக்கியமான செய்தி. வினு சக்கரவர்த்தி நமக்கு நடிகர் என்று தான் தெரியும். அவர் மிகப்பெரிய வசனகர்த்தா என்பது ஒரு செய்தி. அவர் தான் சில்க் ஸ்மிதாவை அறிமுகப்படுத்தினார். வண்டி சக்கரம் திரைப்படம் வெளிவந்து 4-5 படங்களுக்கு பிறகுதான் இந்த மூன்றாம் பிறை திரைப்படத்தில் நடித்தார் சில்க் ஸ்மிதா. என்றாலும் இந்த திரைப்படத்தில் இவர் நடித்த இந்த காட்சிகளுக்காகவே இவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் திரண்டது. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல் நீங்கள் இதற்கு முந்தைய வீடியோவில் நீங்கள் கண்டிருப்பீர்கள். சில்க் ஸ்மிதாவை புகழின் உச்சாணிக்கு அழைத்து சென்றது அந்த பாடல். தமிழ் மட்டுமல்ல, 4 மொழிகளிலும் கொடி கட்டி பறந்ததற்கு அந்த பாடல் ஒரு காரணம். அடுத்து ஒரு மிக முக்கியமான திரைப்படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம் அது. அந்த படத்தில் வரும் ஒரு பாடல் ஒரு மேஜிக் என்பார்கள். ஏன் அந்த பாடல் என்னுடைய ஆரம்பத்தை பாருங்கள்.
திரைப்படம் பாயும் புலி அனைவரும் அறிவீர்கள். இசை இளையராஜா, 100க்கு 1000% இளையராஜா தான் இசை. இந்த திரைப்படத்தில் பல செய்திகள் உண்டு. இந்த பாடலில், குறிப்பாக இந்த பாடலில் நிறைய செய்திகள் உண்டு. சில்க் ஸ்மிதாவின் நடனம் அது ஒரு புறம், மிக குறைந்த ஆடையில் சில்க் ஸ்மிதா ஆடிய ஒரு சில பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று என்று கணக்கீடு கூறுகிறது.
ஆடி மாச காத்தடிக்க.
மற்றொரு செய்தி என்னவென்றால், இளையராஜா மிக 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 பிரபலமானதற்கு இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ரீரெக்கார்டிங் மாத்திரமல்ல, இந்த பாடல்
பாடி கொஞ்சம் சேத்தனுக்கு.
இந்த பாடலினுடைய மெட்டு அத்தனை அழகாக இருக்கும். அதில் வாசிக்கப்பட்ட இடை இசைகள் சொல்லி மாளாது.
மானே மாங்குயில்ல.
SP Muthuraman தான் திரைப்படத்தை இயக்கியிருப்பார். பஞ்சு அருணாசலம் தான் கதை எழுதியிருப்பார். நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் இந்த திரைக்கதைகள். ஒருவேளை இந்த திரைக்கதையில் உள்ள அந்த அதிகப்படியான ஒரு டேர்னிங் பாயிண்ட்ஸ் தான் இந்த திரைப்படத்தை அந்த அளவிற்கு ஓட விடாமல் செய்துவிட்டது என்றெல்லாம் அப்பொழுது பத்திரிகைகள் விமர்சனம் எழுதின.
ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனுக்கு மானே மாங்குயில்ல.
83இல் தான் இந்த திரைப்படம் வெளிவருகிறது. அப்பொழுது பயங்கர பிஸி சில்க் ஸ்மிதா, நிறைய திரைப்படங்களை ஒப்புக்கொண்டு வருகின்றார். இந்த திரைப்படத்திற்கு கால்ஷீட் கொடுப்பதற்கு கூட அவருக்கு நேரம் இல்லையாம். இந்த திரைப்படத்தில் உங்களுக்கு வெறும் டான்ஸ் மாத்திரமல்ல, உங்களுக்கு நிறைய சிறப்பு காட்சிகள் எல்லாம் உண்டு, முக்கியமான வேடங்கள் உண்டு என்ற பிறகுதான் சில்க் ஸ்மிதா ஒப்புக்கொண்டாராம் இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கு. சில்க் ஸ்மிதாவிற்கு இந்த திரைப்படத்தில் 2 பாடல்கள், குறிப்பாக இந்த பாடல் மிகவும் பிரபலம். இந்த சப்தங்களை கேட்டு தமிழ் இசைத்துறையை வியந்து போனதாம், இளையராஜாவை அண்ணாந்து பார்த்தது என்று கூறுகிறார்கள் அந்த காலத்து இசைக்கலைஞர்கள். இந்த பாடலில் உள்ள இடையிசையில், இடையிசை மட்டுமல்ல முதல் இசையிலும் கூட எந்த இடத்திலும் கமகம் இல்லாமல் அந்த இசைக்கருவிகள் வாசிக்கப்படவில்லை. அத்தனை கமகம். இந்த சப்தங்களை உள்வாங்கி இமிட்டேட் செய்து திரும்பவும் வாசிக்க முடியாது என்கின்றார்கள் இசைக்குழு நடத்துபவர்கள். இந்த காலத்தில் பெண்டர் உண்டு, அந்த காலத்தில் பெண்டர் எல்லாம் இல்லை. விரல்கள் நர்த்தனமாட வேண்டும், அப்பொழுதுதான் இம்மாதிரி நாம் வாசிக்க முடியும் என்பது அந்த இசை சம்பந்தமான செய்தி அது. இதன் காரணம் தொட்டே இந்த பாடல் மிகவும் புகழடைந்தது. சில்க் ஸ்மிதாவினுடைய டான்ஸ் மற்ற படங்கள் போல் அல்லாமல் ஒரு வித்தியாசமாக தோன்றும், பாடலை போலவே.
இந்த பாடலில் காணப்பட்ட முக்கிய அம்சம், மற்றொரு முக்கிய அம்சம், எஸ்பி பாலசுப்ரமணியம் தன்னுடைய குரலை ஏகத்திற்கு மாற்றி பாடியிருப்பார். முதலில் இந்த பாடல் மலேசியா வாசுதேவனுக்குத்தான் தரப்பட்டது. அவரை வைத்துத்தான் அந்த பாடலை எடுக்க வேண்டும் என்று இருந்திருக்கின்றார்கள். ஏதோ சொல்ல இயலாத காரணம் எஸ்பிபி வைத்து பாடல் பதிவு செய்து விட்டார் இளையராஜா. ஒருவேளை வாசு இந்த பாடலை பாடியிருந்தால் என்னை விட மிகச் சிறப்பாக பாடியிருப்பான் என்று எஸ்பிபி கூறியதாக ஒரு தகவல்.
ஈச்சம் ஓர பாய் விரிச்சு இளநி வெட்டி தண்ணி குடிச்சு
ஸ்மிதாவின் நடனத்தை நீங்கள் இந்த பாடலில் கூர்ந்து கவனித்தால் ஒன்று தெரியும். அவர் ஒழுங்கற்ற நிலையில் டான்ஸ் ஆடியிருப்பார். ஆனால் அந்த டான்ஸ் அனைவராலும் வரவேற்கப்பட்டது. அதனால் அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பிழைகள் என்கின்றார் ஒரு பழைய நடன இயக்குனர்.
கூச்சம் விட்டு கையழைச்சி நான் பேச நீ பேச அம்மா.
ரஜினிகாந்திற்கு மட்டும் நடனம் தெரியுமா என்ன? கையை காலை அசைக்க வைத்து அதை ஒப்பேற்றவில்லையா? அதுபோலதான் சில்க் ஸ்மிதாவும் என்கின்றார் அவருடன் வந்த மற்றொரு நடன இயக்குனர்.
ஈச்சம் போல பாய் விரிச்சு இளநி வெட்டி தண்ணி குடிச்சு
பாயும் புலி என்கின்ற இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருந்தாலும் கூட மிகுந்த அளவில் போகவில்லை. நன்றாக ஓடாத ஒரு திரைப்படம் என்றாலும் கூட இந்த பாடலினுடைய பிக்சரைசேஷன் மிக அற்புதமாக இருக்கும் என்கின்றார்கள். மிகவும் கஷ்டப்பட்டு எடுக்கப்பட்ட திரைப்பட பாடல், அது திரைப்பட காட்சிகள். இது ஷூட்டிங்கின் பொழுது பார்த்தால் தெரியும் அது எத்தனை கஷ்டம் என்று என்கின்றார் இந்த திரைப்படத்தில் பங்கு பெற்ற ஒரு சினிமா கலைஞர்.
கூச்சம் விட்டு கையழைச்சி நான் பேச நீ பேச அம்மா.
இந்த பாடலை பொறுத்தவரையில் பாயும் புலி என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை பொறுத்தவரையில் ஹீரோ யார் என்றால் இளையராஜாவும் எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் என்கின்றது இசை வட்டாரம். காரணம் டியூன் அண்ட் டோன்
மாமங்காரம் பார்த்தா என்ன, மூச்சு வாங்க வேட்டா என்ன, அக்காரி மாமங்காரம் பார்த்தா என்ன
என்றெல்லாம் எஸ்பிபி மிகவும் சிரத்தை எடுத்து பாடியிருப்பார் இந்த பாடலை. ஒட்டுமொத்த யூனிட்டை மிகவும் பாராட்டியதாம் எஸ்பி பாலசுப்ரமணியத்தை. பொதுவாக இளையராஜாவினுடைய இசையில் பாடும் பொழுது சொந்தமாக எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இந்த பாடலை பொறுத்தவரையில் எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. அதனால் தான் இத்தனை அற்புதமாக பாடினார் என்கின்றார்கள் இசைக்கலைஞர்கள்.
தொட்டா என்ன, பட்டா என்ன, கெட்டா போகும் அம்மியும்
எஸ் ஜானகியினுடைய குரல் அனைவருக்கும் பொருந்தும் என்பது உண்மையான செய்தி தான், அனைத்து ஹீரோயின்களுக்கும். ஆனால் சில்க் ஸ்மிதாவிற்கு பட்டமாக அப்படி பொருந்தி போனது. ஸ்மிதாவே நேரடியாக பாடுவது போல் இருக்கும் என்கின்றார்கள் அந்த காலத்திய சினிமா கலைஞர்கள்.
ஆடி மாசம் படுக்க வந்தேனையா சத்தனಕ್ಕೆ நான் தான்.